வள்ளலார் சொன்ன இந்த 5 பூ நம் வசமிருந்தால் இந்த உலகம் நம் வசமாகும். ஓங்கிய ஐம்பூ இவைக்குள் ஒன்றின் ஒன்று திண்மை உற்றன தாங்கிய மா சக்திகளின் பெருங்கூட்டம் கலையா தன்மை. இந்த 5 பூக்களையும் நாம் வசப்படுத்துவது எப்படி என்று தெரிந்து கொள்வதும் அவசியமாகின்றது.
என்னுடை வஞ்சக இயற்கை யாவையும் பொன்னுடை விடையினோய் பொறுத்துக் கொண்டு நின் தன்னுடை அன்பர்தம் சங்கம் சார்ந்துநான் நின்னுடை புகழ்தனை நிகழ்த்த செய்கவே.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா விரதம் குவலயமெல்லாம் ஓங்குக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நன்று நினைத்து எல்லோரும் வாழ்க இசைந்து. வள்ளலார் சொன்ன இந்த 5 பூ நம் வசமிருந்தால் இந்த உலகம் நம் வசமாகும். அந்த 5 பூ என்ன? அதனை நம் வசப்படுத்துவது எப்படி? அதன் மூலம் இந்த உலகம் எப்படி நம் வசமாகிறது என்று இந்த பதிவில் பார்க்க போகின்றோம். ஓங்கிய ஐம்பூ இவைக்குள் ஒன்றின் ஒன்று திண்மை உற்றன மற்றது அதுவும் பற்றுவன பற்ற தாங்கிய மா சக்திகளின் பெருங்கூட்டம் கலையா தன்மை புரிந்து ஆங்காங்கு தனித்தனி நின்று இலங்கி தேங்கிய போதவை கலைய செய்கை பல புரிந்து திகழ்ஒளியாய் அருள்வெளியாய் திரவில் ஒளி வெளியில் பாங்குற நேர் விளங்குகின்ற திருவடியின் பெருமை பகுத்துரைத்து வல்லவரார் பகராயன் தோழி என்று பாடுகின்றார் வள்ளற்பெருமான். உயர்ந்த 5 பூக்கள் ஒன்றிலிருந்து ஒன்று வலிமை பெற்றன. அப்படி அது அதுவாய் பற்ற வேண்டியவற்றை பற்றி செயல்பட அவற்றை தாங்கிய மா சக்திகளின் பெருங்கூட்டம் காரண செயல் புரிகின்றது. அப்படி அந்த சக்திகளின் செயல் இயல்புகளில் தேக்கம் உண்டாகும் போது அவைகள் செயல்பட செய்கை பல புரிந்து ஒளியாய் வெளியாய் விளங்குகின்ற திருவடியின் பெருமையை யார் உரைப்பார் சொல் தோழி என்று பாடுகின்றார் வள்ளற்பெருமான். இறைவன் சக்திகளை இயக்குகின்றார். சக்திகள் இந்த 5 பூக்களை இயக்குகின்றன. அந்த 5 பூக்கள் ஒன்றிலிருந்து ஒன்று வலிமை பெற்றன. அந்த 5 பூக்கள் எது? விண்ணிடத்தே முதன் முப்பூ விரிய, அதில் ஒரு பூ விரிய, அதில் மற்றொரு பூ விரிந்திட, இவ்வைம்பூ கண்ணிடத்தே பிரிதொரு பூ கண்மலர, அதிலே கட்டவிழ வேறொரு பூ விட்ட எழுப்பூவும் என்று பாடுகின்றார் வள்ளற்பெருமான். அருள்வெளியில் முதலில் 3 பூக்கள் மலர்கின்றது. அந்த பூவிலிருந்து வேறொரு பூ விரிகிறது. அதில் மற்றொரு பூ விரிகிறது. இந்த ஐவகை பூக்களின் கணுவில் மேலும் ஒரு பூ மலர்கிறது. அந்த பூவிலிருந்து வேறொரு பூ கட்டவிழ்ந்து பூ விட்டது என்று 7 பூக்களை பற்றி குறிப்பிடுகின்றார் வள்ளற்பெருமான்.
இந்த 5 பூ மற்றும் 7 பூ என்றால் என்ன? முதலில் இந்த 5 பூவை பற்றி காண்போம். நாம் தத்துவங்கள் பற்றியும் பிறப்பின் ரகசியம் பற்றியும் எடுக்கப் போகும் தேகங்கள் பற்றியும் தானே சிந்தித்து வந்தோம். இதற்கும் இந்த 5 பூக்களுக்கும் சம்பந்தம் உண்டா என்றால் நிச்சயம் உண்டு. நாம் முன் பதிவில் ஆன்மா எடுத்த முதல் தேகம் சூட்சும தேகம். அந்த சூட்சும தேகத்தில்தான் ஆன்மாக்களுக்கிடையே கண்மமாகிய செயல் வேறுபடுகின்றது. அந்த செயலால் தூள தேகத்தில் பிறப்பில் வேறுபாடு உண்டாகின்றது என்று பார்த்தோம். அடுத்து நாம் வாழும் இந்த தூள உலகம் எப்படி உண்டானது, அந்த உலகத்தில் உயிர் பெற்ற முதல் தூள தேகம் எது, இந்த உலகில் உள்ள அனைத்தும் தூள அணுக்களால் ஆனது, அந்த தூள அணு எவ்வாறு உண்டானது என்று தெரிந்து கொள்ளப் போகின்றோம். அதற்கு இந்த 5 பூக்கள் பற்றி தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியமாகின்றது. இந்த 5 பூக்களையும் நாம் வசப்படுத்துவது எப்படி என்று தெரிந்து கொள்வதும் அவசியமாகின்றது. அருட்பெருஞ்சோதி அகவலில் இந்த 5 பூவினை மண்ணினில் ஐம்பூ, நீரிடைப்பூ, தீயிடைப்பூ, காற்றிடைப்பூ, வெளியிடைப்பூ என்பார் வள்ளற்பெருமான். இந்த வரிகளை கேட்டவுடன் இது ஏதோ செடி கொடிகளில் பூக்கும் பூ அல்ல என்று ஒரு முடிவுக்கு வந்திருப்பீர்கள். இந்த 5 பூதான் நமக்கு இந்த உடலாகவும் இந்த அண்டமாகவும் உள்ளது. இந்த 5 பூ எதுவென்றால் ஐம்பெரும் பூதங்கள், அதாவது பஞ்சபூதங்கள். அருட்பெருஞ்சோதி அகவலில் 337வது அடியிலிருந்து 512வது அடி வரை 176 வரிகள் இந்த 5 பூவாகிய பஞ்சபூதங்கள் பற்றி பாடுகின்றார் வள்ளற்பெருமான். வள்ளற்பெருமான் பஞ்சபூதங்களை ஐம்பூ என்றும் ஐங்கரு என்றும் பல பாடல்களில் குறிப்பிடுகின்றார். சூட்சும தேகத்திலிருந்து தூள தேகத்தை பெற தயாராக இருக்கும் ஆன்மாக்களுக்கு முதலில் பிரம்ம தத்துவத்தில் பூத தேகம் பொருத்தப்படுகின்றது. பூதம் என்றால் பஞ்சபூதங்கள். காரண தேகத்தில் காரணபூதங்களும் சூட்சும தேகத்தில் சூட்சும பூதங்களும் பொருத்தப்பட்ட பிறகு ஆன்மா தூள தேகத்திற்கு வர முதலில் தூள பூதங்கள் பொருத்தப்படுகின்றது. அதுபோல் ஆன்மா வாழப்போகும் அண்டத்திற்கும் தூள பூதங்கள் பொருத்தப்படுகின்றது. சூட்சுமத்தில் ஓசை, ஊறு, ஒளி, சுவை, நாற்றம் என்ற தன்மாத்திரையிலிருந்து ஆகாயம், காற்று, நெருப்பு, நீர், மண் என்ற சூட்சும பஞ்சபூதங்கள் உண்டாகின்றது. அதன் பிறகு தூலத்தில் ஆகாயம், காற்று, நெருப்பு, நீர், மண் ஆகிய பஞ்சபூதங்கள் உருவாகின்றது. அதிலிருந்து ஓசை, ஊறு, ஒளி, சுவை, நாற்றம் என்ற தன்மாத்திரை உருவாகின்றது. சூட்சுமத்தில் ஓசை என்கின்ற தன்மாத்திரையிலிருந்து ஆகாயம் உண்டாகின்றது. ஆகாயத்தோடு ஊறு என்கின்ற தன்மாத்திரை சேர்ந்து காற்று உண்டாகின்றது. காற்றில் ஒளி என்கின்ற தன்மாத்திரை சேர்ந்து நெருப்பு உண்டாகின்றது. நெருப்பில் சுவை என்கின்ற தன்மாத்திரை சேர்ந்து நீர் உண்டாகின்றது. நீரினில் நாற்றம் என்ற தன்மாத்திரை சேர்ந்து மண் உண்டாகின்றது.
தூலத்தில் ஆகாயத்தில் ஓசை இருக்கின்றது, காற்றில் ஓசையும் ஊறும் இருக்கின்றது, நெருப்பில் ஓசை ஊறு ஒளி இருக்கின்றது, நீரில் ஓசை ஊறு ஒளி சுவை இருக்கின்றது, மண்ணில் ஓசை ஊறு ஒளி சுவை நாற்றம் ஆகிய ஐந்தும் இருக்கின்றது. இதனை வள்ளற்பெருமான் அருட்பெருஞ்சோதி அகவலில் மண்ணினில் ஐந்தியல் வகுத்து நீரிடை நான்கியல் நிலவுவித்து தீயிடை மூவியல் செறிவித்து காற்றிடை ஈரியல் காட்டி வெளியிடை ஒன்றே விரித்து என்று இதனை விளக்குகின்றார். மண்ணினில் ஐந்தும் இருப்பதால் மண்ணிடை ஐம்பூ என்று அகவலில் பாடுகின்றார் வள்ளற்பெருமான். மண்ணின் சிறப்பு நாற்றம், நீரின் சிறப்பு சுவை, நெருப்பின் சிறப்பு ஒளி, காற்றின் சிறப்பு ஊறு, வெளியின் சிறப்பு ஓசை. இதனை வள்ளற்பெருமான் மண்ணினில் நாற்றம், நீரினில் சுவைநிலை, தீயிடை ஒளியே, காற்றினில் ஊரியல், வெளியினில் ஒளி நிறை என்று அருட்பெருஞ்சோதி அகவலில் பாடுகின்றார். ஆகாயத்தை விட காற்று திண்மை பெறுகின்றது, காற்றை விட நெருப்பு திண்மை பெறுகின்றது, நெருப்பை விட நீர் திண்மை பெறுகின்றது, நீரை விட மண் திண்மை பெறுகின்றது. இதனைத்தான் வள்ளற்பெருமான் ஓங்கிய ஐம்பூ இவைக்குள் ஒன்றின் ஒன்று திண்மை உற்றன என்று பாடுகின்றார். திண்மை பெறுதல் என்பது தடித்து கொண்டே செல்லுதல். ஒன்றிலிருந்து ஒன்று மலர்ந்து தடித்து ஒன்றோடு ஒன்று கலந்து இருப்பதால் தான் அதற்கு பூதம் என்று பெயர் என்பார் வள்ளற்பெருமான். பூதம் என்பதில் பூ என்பது மலர்ந்தது, தா என்பது தடித்தது, இம் என்பது ஒன்றோடு ஒன்று கலந்தது. ஆதலால் எங்கும் நிறைந்து அணுவாய் கலத்தல் பூதம் என்பார் வள்ளற்பெருமான். அடுத்து கூறுவார், மலர்ந்தது என்பது பிரகாசம், தடித்தது என்பது காரியம், ஊன்றி கலந்தது என்பது நிலை. எனவே பூதம் என்பது நிலை பெற்ற காரிய பிரகாசம் என்பார். ஆகாயத்தின் இயல்பு விரிந்து எல்லாவற்றிற்கும் இடம் கொடுக்கும். இதனை வள்ளற்பெருமான் அருட்பெருஞ்சோதி அகவலில் வெளியிடை பகுதியின் விரிவியல் அணைவியல் என்பார். காற்றின் இயல்பு அசைந்து எதையும் திரட்டும். இதனை வள்ளற்பெருமான் அருட்பெருஞ்சோதி அகவலில் காற்றிடை அசையியல் கலையியல் உயிரியல் என்பார். நெருப்பின் இயல்பு சுட்டு ஒன்று சேர்க்கும். இதனை வள்ளற்பெருமான் அருட்பெருஞ்சோதி அகவலில் தீயினில் சூட்டியல் சேர்தர செலவியல் என்பார். நீரின் இயல்பு குளிர்வித்து பதம் செய்யும். இதனை வள்ளற்பெருமான் அருட்பெருஞ்சோதி அகவலில் நீரினில் தன்மையும் நிகழ்வூர் ஒழுக்கமும் என்பார். மண்ணின் இயல்பு உரத்து தரிக்கும். உரத்து தரித்தல் என்பது வலிமையாக பொருத்துதல். இதனை வள்ளற்பெருமான் அருட்பெருஞ்சோதி அகவலில் மண்ணினின் திண்மையே வகுத்து அதிற் கிடக்கை அன்னுர என்பார்.
மண் வலிமை தந்து எல்லாவற்றையும் நிறுத்துகின்றது. நீர் குளிர்வித்து எல்லாவற்றையும் பதம் செய்கின்றது. நெருப்பு சுட்டு எல்லாவற்றையும் ஒன்று சேர்க்கின்றது. காற்று அசைந்து எல்லாவற்றையும் திரட்டுகின்றது. ஆகாயம் விரிந்து எல்லாவற்றிற்கும் இடம் கொடுக்கின்றது. சரி, இந்த பஞ்சபூதங்களை எப்படி நாம் வசப்படுத்துவது? வசப்படுத்தினால் என்னாகும் என்று பார்ப்போம். வெளி, காற்று, நெருப்பு, நீர், மண் ஆகிய ஐம்பெரும் பூதங்கள் ஓசை, ஊறு, ஒளி, சுவை, நாற்றம் என்ற 5 தன்மாத்திரையிலிருந்து வந்தது. இந்த தன்மாத்திரைகள் நமது காது, மெய், கண், நாக்கு, மூக்கு என்ற 5 இந்திரியங்கள் தொடர்புடையது. இந்த இந்திரியங்கள் மனம், சித்தம், புத்தி, அகங்காரம் என்ற அந்த கரணத்தோடு தொடர்புடையது. எனவே வள்ளற்பெருமான் சொன்ன இந்திரிய ஒழுக்கம் மற்றும் கரண ஒழுக்கம் ஆகியவற்றை பழகும் பொழுது சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் என்ற 5 தன்மாத்திரை நம் வசமாகிறது. இந்த 5 தன்மாத்திரை நம் வசமாகும் பொழுது அதிலிருந்து உண்டான பஞ்சபூதங்களாகிய வெளி, காற்று, நெருப்பு, நீர், மண் ஆகியவை நம் வசமாகிறது. உலகமும் உலகப் பொருட்களும் இந்த ஐம்பெரும் பூதத்திலிருந்தே உண்டானதால் இந்த உலகமே நம் வசமாகிறது. இதனைத்தான் சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் என்ற ஐந்தின் வகை தெரிவான் கட்டே உலகு என்பார் திருவள்ளுவ பெருந்தகை. சரி, விண்ணிடத்தே முதன் முப்பூ விரிய அதில் ஒரு பூ விரிய என்ற பாடலின் விளக்கம் என்ன? அதில் 7 பூவில் 5 பூ ஐம்பூதங்கள், மீதமுள்ள 2 பூ எது? ஆன்மா சூட்சும தேகத்திலிருந்து தூள தேகத்தை பெற 60 தாத்வீகங்கள் பொருத்தப்பட வேண்டும். அந்த தாத்வீகங்கள் எது? தூளத்தில் ஆன்மா பெற்ற முதல் தேகம் எது? ஐம்பெரும் பூதங்கள் உட்பட இந்த உலகில் உள்ள அனைத்தும் தூள அணுக்களால் ஆனது. அந்த தூள அணுக்கள் எவ்வாறு உருவானது? முதல் மனிதன் எப்படி உருவானான்? படைக்கப்பட்டானா, பரிணமித்தானா? வரும் பதிவுகளில் தொடர்ந்து சிந்திப்போம். நமது சேனலின் ஒவ்வொரு பதிவும் மற்ற பதிவுகளோடு தொடர்புடையவையாதலால் நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் நமது சேனலில் உள்ள மற்ற பதிவுகளையும் பார்த்து பயன்பெறுங்கள். இனிவரும் பதிவுகளை புரிந்து கொள்வது எளிதாகும். அருட்பெருஞ்சோதி.
பொய்யாத மொழியும் மயல் செய்யாத செயலும் வீண் போகாத நாளும் விடயம் புரியாத மனமும் உட்பிரியாத சாந்தமும் புந்தி தளராத நிலையும் எய்யாத வாழ்வும் வேறெண்ணாத நிறைவும் நினையென்றும் மறவாத நெறியும் இறவாத தகவும் மேற்பிறவாத கதியும் இவ் ஏழையேற்கு அருள் செய்.